ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் தான். எலிவேஷன் பாருங்க, எவ்வளோ வந்து ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் ஒரு எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரன்னிங் ரோடு, மெயின் ரோடுங்க. மெயின் நல்ல பெரிய ஒரு கேட்டு, ஸ்கொயர் டியூப் ராட்ல நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ள என்ட்ரானோடனே இதான் வந்து கார் பார்க்கிங்க. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா six sixty five square feet of land ஏரியால ஒரு thousand three hundred square feet வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பாஷ் லொகேஷன்ல தாங்க. கிறிஸ்டி ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் லேக்ஸ். நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றது இல்ல. அதனால ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு உடனே வந்து இந்த வீட்டை வந்து பாருங்க. நல்ல ஒரு வெஸ்ட் ஃபேசிங்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு சேஃப்டி கேட் போட்டு உள்ள வந்து ஒரு டீக் வுட்ல உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஹால் இருக்குங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்ல ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஃபேன் ஃபிட்டிங்கு, லைட் ஃபிட்டிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு, ரெஸ்ட் ரூமு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல இருக்குங்க. வித் வந்து நல்ல ப்ரீமியம் ஃபிட்டிங், பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக கிரானைட்ல இருக்கு. சைடில் டைல்ஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஜன்னலும் நல்ல ஒரு வெளிச்சத்துக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க நம்ம இப்போ போயிட்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இது கீழே இருக்க ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பத்துக்கு ஒரு பதினொன்னுன்ற சைஸ்ல பெட்ரூம்ங்க. பெட்ரூம்ல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன செட் பேக் கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இருக்குது இந்த செட் பேக்கு. நல்ல யூட்டிலிட்டிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு அழகான செட் பேக் தாங்க இருக்கும். வாங்க போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைடில் எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுல இங்க வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம், அங்கே ஒரு பெட்ரூம் இருக்கு. வாங்க இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்னுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணியே கொடுத்துருவாங்க. இதில் இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி டோரு. உள்ள வந்து சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் சைஸும் அஞ்சுக்கு ஏழுங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு அழகான ஒரு டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயரான ஒரு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலுன்ற மாதிரி மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட்டு இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஃபேன் ஃபிட்டிங், லைட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து போட்டே வந்து அழகாக இருக்குங்க. ஷெல்ஃப் லாஃப்ட்லாம் ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு, இதோட பிவிசி டோர், இதுலேயும் வந்து டைல்ஸ் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி. பால்கனி வந்து ரோட் சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து நியர்பையில் ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, மெயின் ரோடு எல்லாமே நியர்பையில் இருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா நல்லவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி வீடியோ அடுத்து நமக்கு சேனலில் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடியோ லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.